கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் வருமானங்கள் இருக்குது, செலவுகளும் உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. உங்களுடைய 12ஆம் இடத்துல சூரியன் குரு இருக்காங்க. ஒரு வழியில் உங்களுக்கு அப்பாவால் செலவினங்கள், குழந்தைகளால் தேவையற்ற செலவினங்கள் ரெண்டுமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பேச்சை குறைக்கணும், கொஞ்சம் அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ தேவையற்ற குழப்பங்கள் வேண்டாம். ஸோ எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், இதை டிசைட் பண்ணுங்கள். ஸோ சில விஷயங்களை யோசிக்காமல் செய்யுங்க, சில விஷயங்களை தள்ளி போடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரம் கிரக நிலைகளோட சூழ்நிலைகளை பொறுத்து நம்மளை மாற்ற வேண்டிய காலகட்டங்கள். உங்களுடைய ராசியிலே புத பகவான் இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் என்ன லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, இதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை இந்த வாரம் பண்ணுங்கள். இது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா என்னுடைய சொத்து விற்காமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகுமான்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்பு, சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலை இருக்குது, பட் வேலை இல்லாமல் இல்லை. வேலையில் நிறையா தடைகள், போராட்டங்கள் இருக்குது. குறிப்பாக மறைமுகமான தொல்லைகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுடைய சுப்பீரியரை நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. உங்களுடைய கொலீக்ஸ் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. அவங்களோட நீங்கள் பெரிய லெவலில் சண்டை போடாமல் அமைதியாக டீல் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வாரம் பீஸ்ஃபுல்லாக உங்களுக்கு போயிடும் வேலையை பொறுத்த வரைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ கணவன் மனைவி உறவு சுமார் தான் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. 2-3 இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறவங்க, 2-3 இடங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, 2-3 தொழில் பண்ணுறவங்க பரவாயில்லாமல் இருக்கும். பெரிய லெவலில் நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் இந்த வாரம் வந்துடும். இந்த வாரம் நீங்கள் பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமையும். ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் காளியை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக சிவ தரிசனம் இந்த வாரம் ரொம்ப முக்கியம்.